என் பேர் அனுஷா. நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நெய்யூரில் வசிக்கிறோம். என் கணவர் ஆட்டோ ஓட்டுறாங்க. 2016 மேரேஜ் ஆச்சு. 7 வருஷமாக பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லாதனால எனக்கு என் கணவருக்கு எப்படியும் ஒரு சும்மா காரணம் இல்லாமலே சண்டை வரும். நைட் ஆன வேலை போயிட்டு வந்தாலும் ஒரு சண்டை, ஏதாவது ஒரு பொருள் எடுத்தாலும் அதுக்கும் சண்டை, எதுக்கு காரணம் இல்லாமலே சண்டை, அவங்க சொல்லுவாங்க எதுக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு பேசுவாங்க. எதுக்கு இருக்கிறோம் ஒரு காலத்தில் அவங்களும் நம்மளும் சும்மா சும்மா சண்டை போட்டுட்டு தானே இருக்கோம், எதுக்கு நம்ம இருக்கிறோம், நம்ம செத்துருவோம் அப்படின்னு அவங்களும் கேட்டது உண்டு, நானும் கேட்டேன். எப்பொழுதும் என் மனசுக்குள்ள ஒரு பாரம் இருந்துகிட்டே இருக்கும். நான் ஒரு குறையோட இருக்கிறேனே இந்த பூமியில், நான் குறையா இருக்கிறேனே அப்படின்னு உள்ள பாரம் எப்பவும் இருக்கும். இப்படி இருக்கும்போது 2018 குழந்தை உண்டாகி 3வது மாதமே பிள்ளை அபார்ஷன் ஆயிட்டு, 2020 திரும்ப குழந்தை உண்டாகி 6வது மாதம் பிள்ளை இறந்தே பிறந்துட்டு.
திரும்பவும் 2021 திரும்பவும் கன்சீவ் ஆகி அந்த பேபி வந்து டியூப்பில் ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ நாங்கள் டாக்டர் செக் பண்ணிட்டு வரும்போது அன்னைக்கு வீட்டுக்கு வரும்போதே டியூப்பு வெடிச்சிட்டு, டியூப் வெடித்து உடம்பு பூரா மொத்தம் பிளட்டு கிளாட் ஆகிட்டு திரும்ப உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த டியூபை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
ஒரு பக்கம் என் குழந்தை 3 அபார்ஷன் ஆகிட்டு இருக்கும்போது நாங்கள் வளர்க்குற ஆடு கூட குட்டி போட்டாலும் அந்த செனை கிடைக்காது. அப்படி ஒரு 10 குட்டிக்கிட்ட இறந்துட்டு. அப்புறம் கோழி வளர்த்தா கோழியும் முட்டை அவ்வளோவா தராது. ஏன்னா ஒருக்கா தான் அந்த முட்டையை பார்க்கும், அதுக்கப்புறம் முட்டையும் கிடைக்காது, ஒன்றுமே கிடைக்காது. ஏன்னு பார்த்தாலே ஏன்னே தெரியலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருந்தோம். அப்படி கஷ்டமான சூழ்நிலை 2022 ஜூன் திறப்பின் மாசத்துல நானும் என் கணவர் மாட்டு கலந்து கொண்டு அண்ணன் பிள்ளை இல்லாதவங்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொன்னப்ப நீங்கள் முன்ன வாங்க, நானும் என் கணவருமா முன்ன போனோம். சர்ப்பத்தின் ஆவி உங்களை விட்டு வெளியேறுன்னு சொன்னோன்னு என்ன அறியாமலே நான் விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நானே லெகுவாக உணர்ந்து கொண்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, அன்னாள் எப்படி விண்ணப்பத்தை வைத்துட்டு போய் போய் துக்கமுகமாக இருந்தது இல்லையா, அது போல நீங்கள் இனி துக்கமுகமாக இருக்கக்கூடாது, பொருத்தனை பண்ணணும். அத்தாவே நீங்கள் தந்த பிள்ளை உமக்காக வளர்ப்போம்னு சொல்லி நானும் என் கணவர் பொருத்தனை பண்ணி திரும்பி வந்தோம். ஜெபம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு வந்திருந்தோம். பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நான் திரும்ப ஆகஸ்ட் மாதம் கன்சீவ் ஆகிட்டேன். கன்சீவ் ஆகும்போது அதை சொல்லவே முடியலை. நான் இவ்வளோ நாள் பிறகு இந்த ஒரு டியூப்பில் நான் கன்சீவ் ஆகிட்டேன் அப்பா, நான் உங்கள் சமூகத்தில் வந்துட்டு வந்த உரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆச்சரியம். நான் அதை பாத்ரூமில் போய் முழங்கால் போட்டு ஏசப்பா நன்றி சொன்னேன். எங்கேயும் சொல்லலை, பாத்ரூமில் நின்று தான் நன்றி சொன்னேன்.
என்னை ஒரு தாய் ஆக்கிட்டாங்க ஏசப்பா. இந்த ஒரு டியூப்ல கிடைக்காதுன்னு எல்லாம் சொன்ன மாதிரி கிடைச்சதுனால பயங்கர சந்தோஷமா தான் இருந்தேன். தேவனுடைய பெரிய கிருபையினால 2023 மார்ச் எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தைய தேவன் தந்தார். முத முத குழந்தைய பார்க்கும்போது என்னையும் கடவுள் ஒரு குழந்தைய பார்க்க வச்சுட்டாருன்னு சொல்லி தான் நன்றி சொன்னேன். ஏன்னா எத்தனையோ இது ஆன பிறகு இந்த பிள்ளைய நான் உயிரோட பார்க்க வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஏசப்பாய்க்கு நன்றி சொன்னேன். இப்போ என் குழந்தைக்கு 2.75 வயசாகுது. அவள் பேசுறது நடக்கிறது எல்லாமே ஆச்சரியப்படமா இருக்கு. ஏன்னா அவள் இவ்வளோ சீக்கிரம் ஆக்டிவாக இருக்க மாட்டான்னு சொன்னாங்க. இல்லை, ஆனால் தேவனுடைய பெரிதான கிருபையில எல்லாரோட ரொம்ப ஆக்டிவாக இருக்கா. எனக்கு தேவன் தந்த ஒரு பொக்கிஷம் மிராக்கிள் தான் என் வாழ்க்கையில செய்திருக்கிறார்.
நீதியின் சூரியன் உதித்தது, என்னில் சாபத்தின் இருள் விலகினது. ஆசீர்வாத நாட்கள் வந்தது, சுகவாழ்வு என்னில் துளிர்த்தது. ஆசீர்வாத நாட்கள் வந்தது, சுகவாழ்வு என்னில் துளிர்த்தது. இனி எல்லாம் சுகமே, என் வாழ்வில் இனி எல்லாம் சுகமே. இனி எல்லாம் சுகமே, என் வாழ்வில் இனி எல்லாம் சுகமே.
டாக்டர் கன்ஃபார்ம் சொல்லவே இல்லை. எங்கே போனாலும் செக் பண்ணுவோம், இந்த மாதம் பார்ப்போம்னு தான் சொன்னாங்க தவிர உங்களுக்கு கிடைக்கும்னு ஒரு வார்த்தை யாருமே சொல்லலை. ஏசப்பா தான் எனக்கு இழந்து போனதை திரும்ப தந்து ஆசீர்வதித்து அவருக்கு எனக்கு நன்றி.
என் துக்க நாட்கள் முடிந்து போகும்.